வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த மணல் மற்றும் சவுடு லாரி உரிமையாளர்கள் சங்கங்கள் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டு அரங்கம் எதிரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இதில் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து இருபதுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் ஒன்றிணைந்து முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் நிறுத்தப்பட்ட மணல் குவாரிகளை திறக்க வேண்டும் அதிக பாரம் ஏற்றும் கல்குவாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழகம் முழுவதும் காலாவதியான சுங்கச்சாவடிகளை உடனே நீக்க வேண்டும் ஓட்டுநர்களுக்கு எதிராக ஹிட் அண்ட் ரன் சட்டத்தை ரத்து செய்ய ஒன்றிய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஏழு டன் எடையுள்ள வாகன இயக்க ஓட்டுநர்களுக்கு பேட்ச் இல்லாமல் ஓட்டுவதற்கு ஒன்றிய அரசின் அனுமதியை தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் முதலான கோரிக்கைகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய மணல் மற்றும் சவுடு லாரி சங்கங்களின் வேண்டுகோள் கடந்த ஒன்பதாவது மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடம் இடி ரேடினால மணல் குவாரிகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டன அதன் அடிப்படையில ஆறு வீடு பத்து வீடு இந்த மணலுக்காக வடிவமை கேட்ட எங்களுடைய லாரிகள் கிட்டத்தட்ட கிட்டத்தட்டி ஆறு லாரிகள் வேலையின்றி அனைத்து லாரிகளும் வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது இதனால் நாலு லட்சம் தொழிலாளர்கள் மிகவும் பாதிப்படைந்து லாரி தொழில் செய்ய முடியாமல் கட்டிட வேலைகள் அனைத்தும் பாதியில் நிற்கின்றன எம் என்று சொல்லக்கூடிய அந்த மூலப்பொருளை வைத்து இன்று தொழில் நடக்கிறது பெரிய பெரிய செல்வந்தர்கள் இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள் எங்களை போல நடுத்தர மக்கள் லாரி உரிமையாளர்கள் அது போல தொழிலாளர்கள் ஓட்டுநர்கள் அனைவரும் வேலை இழந்து இன்றைய நிலவரப்படி அனைவரும் வேலையில் வந்து நிற்கிறோம் கிட்டத்தட்ட பதினோரு மாதமா காலமாக வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம் பலமுறை அரசுக்கு முறையிட்டோம் தீர்ப்பு வரட்டும் தீர்ப்பு வரட்டும் என்று நீங்கள் பார்த்து கொண்டிருந்தீர்கள் ஆனால் மதுரை ஹைகோர்ட்டு இன்று ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது கனிமாவள சட்டத்தில் இடி ரெய்டு வந்து இதுல தலையிட்டது தவறு சட்டப்படி குற்றம் அப்படின்னு அவங்களை கண்டிச்சு இந்த வழக்கு அத்தனையும் தள்ளுபடி பண்ணிருக்காங்க அப்ப மணல் ஓட்டுறதுக்கு எந்த தங்கு தடையும் இல்லை என்பது இதன் மூலம் தெரிகிறது ஆகையால் மாநில அரசு கண்டிப்பாக நாங்கள் வாழ்வாதாரம் இழந்து நிற்கிறோம் ஆகையால் நீங்கள் உடனடியாக எங்களை எங்கள் அலுவலரை கேட்டு எங்கள் தொழிலாளர்கள் பாதிப்பை பார்த்து உடனடியாக மூடப்பட்ட குவாரிகள் அனைத்தையும் திறக்க வேண்டும் அதுபோல சவுடு குவாரிகளை அதிகமாக திறக்க வேண்டும் பேஸ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய படகாலுக்கு ஏரி மண்ணு தான் நாங்கள் கொட்டுவது வழக்கம் இதுவரை அந்த மண்ணு இல்ல அந்த மண்ணையும் அதிகப்படுத்தி குவாரிகளை திறக்க வேண்டும் வாலத்துல பத்து வருஷமா மணல் அப்படியே ரொம்பி போய் கிடைக்குது காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பாலாத்துல பத்து வருஷம் மணல் எடுக்காம அந்த இதை பரிசீலனை பண்ணி உடனடியாக அருகில் உள்ள சென்னை அருகில் உள்ள மாவட்டமான செங்கல்பட்டு காஞ்சிபுரத்திலும் திறந்தால் மக்கள் பலனடைவார்கள் நுகர்வோர் வந்து பலனடைவார்கள் எங்களைப் போல லாரி உரிமையாளர்கள் பலனடைவார்கள் என்பதை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு தமிழக முதல்வர் அவர்களை உடனடியாக இந்த மணல் குவாரிகளை திறக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம் கனிமாவல டிப்பர் லாரி இயந்திர உரிமையாளர் சங்க தலைவர் ஐ கே எஸ் நாராயணன்